வணக்கம் மக்களே, welcome to Sowmiya channel. மக்களே, நம்ம வந்து இன்றைக்கி குட்டி ஸ்டோரி ஒன்று பார்க்க போகிறோம், நன்னெறி கதை. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த கதை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் போடுங்க, கமெண்ட்லாம் சொல்லுங்கள். இந்த கதையை பார்க்கும்போது ஸ்கிப் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க கதை உள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த கதையோட ஹெட்லைன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, டைட்டில், ஏழை ஏன் ஏழையாகவே இருக்காங்கங்க? இந்த பணக்காரங்க அவங்கக்கிட்ட எப்பயுமே பணம் சேர்ந்துட்டே போகுது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதை உள்ள போகலாம். ஒரு ஊரில் ஏழை விவசாயி ஒருவர் இருந்தார். அவர் தனக்கென ஒரு சிறிய நிலம் வைத்து அதில் உழுது அதில் பயிரிட்டு அதில் வரும் பணத்தில் பொருளோ இல்லது வியாபாரத்தில் முதலீடு செய்து அவர் சாப்பிட்டு கொண்டிருந்தார். இப்படி இருக்கும்போது அவர் தினமும் வயலுக்கு செல்லும்போது ஒரு கோவில் அவர் நிலத்தின் அருகே இருக்கின்றது. இப்படி அவர் ஏழையாக இருந்தாலும் அவர் கடவுளை வணங்குவதில் எந்த குறையும் வைக்கவில்லை. தினமும் ஒரு அரை மணி நேரம் அந்த கடவுளுக்காக அங்கு போய் சேவை செய்துவிட்டு கோவிலின் வெளியே சுத்தம் செய்துவிட்டு கோவிலின் உள்ளே போய் அமர்ந்து, இறைவா எனக்கு என்ன சோதனை, நான் ஏன் இப்படியே இருக்கேன், கொஞ்சம் கூட முன்னேறாமல் எனக்கு வந்து ஏன் இப்படி பண கஷ்டத்தை தர அப்படின்னு சொல்லிட்டு தனக்குள்ள எல்லா துயரத்தையும் துக்கத்தையும் அவரிடம் சொல்லி அழுவார். இறைவனிடம் முறையிட்டு அழுவார். அப்படி இருக்கும்போது தினமும் அவர் இதே இதே அவருடைய வேலையாக இருந்தது. கோவிலுக்கு வருவார், நிலத்திற்கு சென்று பொழுது சா சாய்ந்ததும் அவர் வீட்டுக்கு திரும்புவார். இப்படி இருக்கும்பொழுது அங்கு இருக்கின்ற அந்த கோவில் இருக்கின்ற ஒரு துறவி அவரை பார்த்தார். இவர் தினமும் வந்து கடவுளை வணங்குகிறார். அப்படி இருக்கும்போது இவர் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாமல் இப்படியே இருக்கின்றாரே. ஆனால் அதே சமயம் அந்த ஊரை சென்ற ம அந்த ஊரை சேர்ந்த மற்றொருவர் ஒரு செல்வந்தர் ஒருவர் இருந்தார். அவர் யாருக்கும் ஒரு உதவி கூட செய்ய மாட்டார். யார் ஒரு உதவி சிறு உதவியாக இருந்தாலும் போய் கேட்டாலும் எதையும் செய்ய மாட்டார், எந்த தானமும் செய்ய மாட்டார். அப்படி இருக்கும்போது அவர் அந்த வழியே தான், அந்த கோவில் வழியே தான் அவர் அந்த செல்வந்தர் தன் வியாபாரத்திற்கு வியாபாரத்திற்கு செல்வார். அப்படி இருக்கும்போது அவர் ஒரு தடவை கூட அந்த கோவிலுக்கு வந்து கடவுளை வணங்கவும் மாட்டார். அந்த பக்கம் கோவில் இருக்கின்ற பக்கம் கூட அவர் திரும்பியும் பார்க்கவே மாட்டார். அப்படி இருக்கும்போது அவர் ஏன் கடவுளையும் வணங்கவில்லை, அவர் எப்படி செல்வந்தராகவே இருக்கின்றார் அப்படி என்று அவர் அந்த துறவி தனக்கென ஒரு கேள்வி கேட்டுக்கொண்டார். ஏழையாக இருக்கின்ற அந்த விவசாயி தினமும் வந்து சாமி கடவுளை வணங்குகிறார். அவருக்கு எந்த ஒரு செல்வமும் பணமும் சேரவில்லை, கடவுள் கொடுக்கவில்லை. ஆனால் இந்த பணக்காரரான செல்வந்தருக்கோ கடவுள் இப்படி வாரி வாரி செல்வங்களை இறைக்கிறார். அவர் நன்றாகவே இருக்கிறார், வியாபாரத்தில் முன்னேறி இருக்கிறார். எப்படி இது என்று அந்த துறவி என்ன செய்தார் என்றால், தனக்கென ஒரு கேள்வியை கேட்டுக்கொண்டு நான் கடவுளை சந்திக்க வேண்டும் என்று ஒரு தவத்தில் இருந்தார். இப்படி தவங்கள் செய்ய செய்ய வருஷம் மூன்று வருடங்கள் ஆகிவிட்டன. உடனே கடவுள் அவரது முன்னால் தென்பட்டு, பக்தா துறவியே, உனக்கென்ன உனக்கென்ன வேண்டும் கேள், எதற்காக என்னை என்னை சந்திக்க நீ தவம் இருக்கிறாய் அப்படின்னு கேட்கும்போது, கடவுளே, நான் எனக்கென ஒரு எனக்கென கேட்பதற்கு ஒன்றும் இல்லை. கோவிலின் அருகே ஒரு விவசாயி, ஏழை விவசாயி தினமும் உங்களை வணங்குகிறார், வழிபடாத நாளே கிடையாது, ஒரு நாள் தவறில்லாமல். ஆனால் அவருக்கு நிறைய குறைகள் இருக்கின்றன. அவர் ரொம்ப ஏழ்மையாகவே கஷ்டத்திலும் இருக்கின்றார். ஆனால் அதே வழியில் வியாபாரம் செய்து கொண்டிருக்கும் அந்த செல்வந்தரோ ஏறிட்டு கூட பார்க்கவில்லை உங்களை. அப்படி இருக்கும்போது அவர் மிகவும் செல்வ செழிப்பாக இருக்கின்றார் அப்படி என்று கடவுளிடம் கேட்டார். அதற்கு அந்த கடவுள், முன் ஜென்மத்தில் செய்த பாவ புண்ணியங்களின் அடிப்படையில் அவர்கள் யார் யார் அந்த போன ஜென்மத்தில் யார் யார் பாவங்கள் என்னென்ன கர்மா விளைவிக்கின்றரோ அதற்கான கர்மாவை இந்த ஜென்மத்தில் அனுபவிப்பார்கள். இந்த விவசாயியோ போன ஜென்மத்தில் ஒரு அரசு பதவியில் இருந்தார். அதாவது ஏழை ஏழை எளியவர்களுக்கு சாப்பாடு சாப்பாடெல்லாம் தருவாங்க இல்லைங்களா? அப்போது அந்த பதவியில் கணக்கு எழுதி யாரை எவ்வளோ சாப்பாடு தரணும், எப்படி சாப்பாடு மளிகை சாமான்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதவியில் இருந்தார். வெளியே விற்பாங்க, கணக்கு பொய்யா எழுதுவாங்க, அப்படி ஒரு பதவி. நிறைய ஏழை எளியவர்களை பட்டினி போட்டு அவர் சுகமாக வாழ்ந்து வந்தார். அதில் வரும் பணத்தை வைத்து கொண்டு. அந்த செல்வந்தனோ எல்லாருக்கும் போன பிறவியில் கொடுத்து உதவினார். அதனால் இப்பொழுது போன போன பிறவியில் செய்த கர்மா தான் இப்பொழுது இந்த ஏழை ஏழையான அந்த விவசாயியை இப்போ தண்டிக்கிறது. அதாவது எல்லோரும் அதற்கான பாவங்களை ஏற்றே ஆக வேண்டும். இப்போ ஒன்றும் என்னை வணங்குவதால் அவர் மூன்று வேளை சாப்பாடாவது சாப்பிடுகிறார். என்னை தினமும் அந்த விவசாயி என்னை வந்து வணங்குவதால் இந்த மூன்று வேளை சாப்பாடாவது அவருக்கு கிடைக்கின்றது அப்படின்னு சொல்லிட்டு, சரி நான் நீ இவ்வளவு இவ்வளவு தாம் இருந்து கேட்டுக்கொண்டதால் மோனே நான் உனக்கு இவ்வளவு தாம் இருந்து என்னை கேட்டுக்கொண்டதால் நான் உனக்கு ஒரு இவ்வளவு தாம் இருந்து என்னை கேட்டுக்கொண்டதால் நான் உனக்கு ஒரு வரம் தருகிறேன். இரண்டு பொற்குவியலை நான் உனக்கு தருகிறேன். அதை பெற்றுக்கொண்டு அந்த ஏழை விவசாயியிடம் நீ அளிக்கலாம். ஆனால் நேரிலோ நேரில் சென்று நீ தரக்கூடாது. அந்த பொற்காசுகளை நீ அவருக்கு தெரியாமல் எப்படி சேர்ப்பாயோ அது உன்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் மறைந்து விடுகிறார். உடனே அந்த அந்த வயதான துறவியோ இப்படியாவது அவர் பிழைத்து கொள்ளட்டும் சொ என்று சொல்லிவிட்டு அந்த ஏழை விவசாயியை நோக்கி நகர்கிறார். அப்பொழுது மறுநாள் இந்த ஏழை விவசாயி அந்த வயலுக்கு போகும்போது ஒரு கண் தெரியாத ஒரு கண் தெரியாத ஏய் அமைதியா இரு, கதை தானே சொல்றேன்.
கண் தெரியாத ஒரு முதியவரை பார்க்கிறார். அந்த முதியவர் தன்னை அப்படியே அந்த பக்கமாக அழைத்து செல்லும்படி கூறினார். அதற்கு அவர் அவருக்கு உதவி செய்தார். அவரை கூட்டிட்டு போய் அந்த சைடு விடும்பொழுது அப்பொழுது அவரை விட்டுவிட்டு கண் தெரியாதது எவ்வளவு ஒரு கஷ்டம், நாம் நம்மளே அதற்கு பரவாயில்லை, கண் குருடானவர்கள் எவ்வளவு ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள் என்று சொல்லிக்கொண்டு தானும் கண் மூடிக்கொண்டு அந்த நிலத்தை நோக்கி நடக்கிறார் அந்த விவசாயி. அப்பொழுது அவர் தினமும் அந்த சாமியிடம் போய் வேண்டுவார் அல்லவா? அப்பொழுது அதை வேண்டிக் கொண்டு அந்த சாமியை வேண்டிக் கொள்ளும் பொழுது, எனக்கு கிடைத்த வாழ்க்கையே பரவாயில்லை, இவர்களும் கண் இல்லாமலே இருக்கின்றனர், நான் இருக்கும் இந்த வாழ்க்கை எவ்வளவு மேலானது அப்படின்னு சொல்லிவிட்டு கண்ணை மூடிக்கொண்டு தன் நிலத்தை நோக்கி நடக்கிறார். அப்பொழுது இந்த துறவியோ அவர் முன் அந்த பொற்குவியலை அங்கு வைக்கிறார். இவர் கண் மூடிக்கொண்டு அந்த பொற்குவியலை தாண்டி கடந்து விட்டார். அப்பொழுது அந்த துறவி சொல்கிறார், இந்த வாய்ப்பும் உனக்கு நழுவி விட்டது, அட முட்டாளே, நான் உனக்கு வேண்டி வரம் வேண்டி உனக்கு எப்படியாவது செல்வந்தராக்க வேண்டும் என்று நினைத்தால் நீ அதை எப்படியாவது பிழைத்துக் கொள்வாய் என்றால் பார்த்தால் நீ இப்படி பண்ணிவிட்டாயே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு வாய்ப்பும் நழுவி விட்டது, இன்னும் ஒரே ஒரு வாய்ப்பு இருக்கின்றது பொற்குவியலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்தார் என்றால், அடுத்த அடுத்தது இப்படி போகும்பொழுது அவர் வழக்கம்போல் நிலத்திற்கு சென்று வரும்போது மாலை நேரமும் ஆகிவிட்டது. அந்த விவசாயி வரும் வழியில் இன்னொரு பொற்குவியலை கீழே போட்டு விட்டார் அவர் வரும் பாதையில் அந்த துறவி. அந்த பொற்குவியலை பார்த்த அந்த விவசாயி எடுத்து, என்ன இது வெறும் பொற்காசுகள் தங்க நகைகளாக இருக்கின்றதே அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து பிரித்து பார்த்து, இது எப்படி இந்த வழியாக போகின்ற அந்த செல்வந்தருடைய தான் இருக்கும், அந்த செல்வந்தருடைய தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு என்ன செய்தார் என்றால், அந்த செல்வந்தர் வியாபாரத்திற்கு போய் வரும் வரையில் அங்கேயே உட்கார்ந்து அவர் வந்ததும், செல்வந்தரே, இந்த இந்த வழியாக நான் போய் கொண்டிருக்கும் பொழுது இந்த பொற்குவியலை பார்த்தேன், இது உங்களுடையதா அப்படின்னு கேட்கும்போது அவர் எதுவும் சொல்லாமல் அந்த பொற்குவியலை வாங்கி வைத்து கொண்டு கிளம்பிவிட்டார். இந்த வாய்ப்பும் நழுவிவிட்டது என்று உனக்கு கிடைத்த, அதாவது அந்த கர்மா தான் அவரை அந்த குவிய பொற்குவியலை அந்த விவசாயிடம் சேர்க்காமல் இருக்கின்றது. இது போன ஜென்மத்தின் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு நீ இப்படியே தான் நீ வாழ வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துறவி அந்த விவசாயியை கடிந்து விட்டு செல்கிறார். இப்படியாக இதில் இருந்து உங்களுக்கு என்ன க தெரியுதுன்னா, நம்ம வந்து எப்பவும் எப்போவுமே நம்ம வந்து போன ஜென்மத்தில் இருந்த பாவம் தான் இந்த ஜென்மத்தில் நம்ம கூட பேசுவோம், போன ஜென்மத்தில் என்ன தான் பாவம் செஞ்சோமோ அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அது மாதிரி போன ஜென்மத்தில் செய்கிற பாவம் தான் இந்த ஜென்மத்தில் வந்து நம்மளை வாட்டும். அதனால் நம்ம வந்து எப்போவுமே யாருக்குமே ஒரு கெடுதலும் செய்யாமல் நாம் நாமாகவே இருக்க வேண்டும். இருக்கும் வரையில் பிறருக்கு உதவி செய்வோம். இந்த கதையை வைத்து நீங்கள் புரிந்து கொண்டது என்னென்னு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எல்லாரும் ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே. பாய்.